வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் பார்க்குறதுக்கு முன்னாடி, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் பேஜுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியா எந்தெந்த விதத்தில் சீனாவோட பெட்டராக இருக்குது, இன்னும் நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனாவோட வளர வேண்டியது இருக்குது, ஏன் நம்ம சீனா கூட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, பொருளாதாரத்துலேயும் சரி, இராணுவத்துலேயும் சரி, எல்லா பங்குலையுமே சீனா நம்மளை விட கொஞ்சம் முன்னேறி போய்கிட்டே இருக்குது. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, ஆசியா கண்டத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கக்கூடியது சீனாவும் இந்தியாவும் தான். ஸோ இரு பெரும் நாடுகள் அவங்களுடைய திறன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய கடமையாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகியிருக்கோம், எந்த அளவுக்கு சீனாவோட பெட்டராக இருக்கோம், இன்னும் பெட்டராக ஆகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றியான வீடியோக்கள் தான் இது. ஸோ என்னென்ன நம்ம சீனாவோட கம்பேர் பண்ணி எது எதுலாம் நம்ம பெட்டராக இருக்கோம், எது எதுலாம் நம்ம இன்னும் பெட்டராக ஆகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ தொகுப்போட முதல் பகுதியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலப்பரப்பு பார்க்க போகிறோம். நிலப்பரப்பில் சீனாவோட நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்டது தான் சீனா. ஆசியாவுடைய வடக்கு பகுதி ரஷ்யாவுக்கு கீழே இருந்து நம்ம இந்தியாவுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய தெற்கு பகுதி வரைக்கும், அதே மாதிரி பார்த்தோன்னா கிழக்கு பகுதிகள் நீண்டு காணப்படக்கூடிய ஒரு கடல் இருக்குது. ஸோ மிக பெரிய ஒரு நிலப்பகுதியை கொண்டுள்ளது தான் சீனா. அது வேர்ல்டு லெவலில் பார்த்தோன்னா அதோடைய நிலப்பகுதியில் நாலாவது பெரிய நாடாக வந்து சீனா வந்து விளங்குது. நம்ம இந்தியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழாவது மிகப்பெரிய ஒரு நாடாக இருக்குது நிலப்பரப்பில் உலக லெவலில். நம்மளுடைய சதுர கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்டது தான் நம்மளுடைய இந்தியா. கிட்டத்தட்ட நம்மளை விட மூன்று மடங்கு சதுர கிலோமீட்டர் அதிகமாக கொண்டது தான் சீனா. அதே மாதிரி பார்த்தோன்னா அடுத்தது நம்ம என்ன கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் தொகை. மக்கள் தொகையில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகையோட சீனா இரண்டாவது இடத்துலையும், நம்ம இந்தியா நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் தொகையோட முதல் இடத்துலையும் இருக்குது உலக லெவலில். ஸோ நம்ம அவங்கள விட ஒரு கோடி அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ தான் நம்ம ரீசெண்டாக நம்ம சைனாவை வந்து ஓவர்டேக் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கோம் மக்கள் தொகையில். அடுத்தது நம்ம என்ன கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா economy, அதாவது பொருளாதாரம். பொருளாதாரத்தில் நம்ம எந்த அளவுக்கு சீனாவோட பெட்டராக இருக்கும் இல்லை பெட்டராக ஆகணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி லெவலில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட சீனாவோட ஜிடிபி அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பதினெட்டு ட்ரில்லியன் டாலர் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு இந்திய மதிப்பில் பார்த்தோன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி மட்டுமே. நம்ம இந்தியாவோட உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மூணு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர். அப்போ கிட்டத்தட்ட நம்மளை விட பார்த்தோன்னா சீனா ஐந்து மடங்கு ஐந்து மடங்கு பெரிய ஒரு உள்நாட்டு உற்பத்தியோட சீனா வந்து நம்ம இந்தியாவை விட விளங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பதி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி, நம்ம வெறும் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அஞ்சுலேருந்து ஏழு மடங்கு நம்மளை விட அதிகமான ஒரு உள்நாட்டு உற்பத்தியோட சீனா நம்மளை விட முன்னோக்கி இருக்கு. அடுத்தது ஏற்றுமதி அப்படின்னு பார்த்தோன்னா உலக லெவலில் நம்பர் ஒன் பிளேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சீனாவோட ஏற்றுமதி. அவங்க உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுடைய ஏற்றுமதி உலக லெவல் உலக சந்தையில பார்த்தோன்னா முதல் இடத்துல சீனா தான் இருக்கு. நம்மளுடைய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா பதினாலாவது இடம் ஏற்றுமதியில பார்த்தோன்னா இந்தியா வந்து பார்த்தோன்னா பதினாலாவது இடத்துல இருக்கு. ஐநூறு நிறுவன நிறுவனங்கள் நம்ம உலக லெவலில் எடுத்து பார்த்தோன்னா சீனால மட்டுமே நூத்தி இருபத்தி ஒன்பது உலக நிறுவனங்கள், முக்கியமான நிறுவனங்கள் சீனாவுடைய நிறுவனங்கள் பார்த்தோம்னா நூத்தி இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் அந்த ஐநூறு நிறுவனங்களுக்குள்ளார இருக்கு சீனாவுடைய நிறுவனங்கள். அதே அந்த ஐநூறு நிறுவனங்களுக்குள்ளார இந்திய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தா வெறும் ஏழு நிறுவனங்கள் மட்டுமே இந்திய நிறுவனங்கள் உள்ளன ஐநூறு லிஸ்ட்ல. அடுத்தது கடன். இந்திய நாட்டுடைய கடன் என்ன, சீன நாட்டுடைய கடன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு சதவீதம் தான் அவங்களுடைய கடன் தொகை இருக்கு. அதே நம்ம இந்தியாவில பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு சதவீதம் நம்மளுடைய கடனா இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு இந்தியருக்குமே பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கடன் தொகையா நம்ம ஒவ்வொரு இந்தியர்கள் மேலேயே இருக்கு. அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் உள்நாட்டு உற்பத்தியில நம்ம கடன் வச்சிருக்கோம். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா பட்ஜெட். ஒவ்வொரு ஆண்டும் எதுக்கெல்லாம் பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க, எத்தனை கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சீனாவுடைய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி, இந்திய மதிப்புல இருநூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி. அதுல அவங்களுடைய வருமானம், தேசிய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி பதினாலு லட்சம் கோடி அவங்களுக்கு தேசிய வருமானமா அதுல கிடைச்சிருது. மீதி அவங்களுக்கு பற்றாக்குறை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் அவங்களுக்கு பற்றாக்குறை ஆகுது. அது மற்ற நாடுகள்கிட்ட உலக வங்கிகிட்ட கடனா வாங்கி அவங்க அடுத்த அந்த பட்ஜெட்டை வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. அதே இந்தியாவில பார்த்தோம்னா முப்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பட்ஜெட்டை நம்ம ஒதுக்குறோம். முப்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நம்ம பட்ஜெட்ல ஒதுக்குறோம். இதுல நம்மளுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு லட்சம் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி தான் நம்மளுடைய தேசிய வருமானம். கிட்டத்தட்ட பற்றாக்குறை அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி. நம்மளை விட பத்து மடங்கு அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி அதிகமா இருக்கு. நம்ம வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், அவங்க கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்மளுடைய தேசிய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி. ஆனா அதே சீனாவுடைய தேசிய வருமானம் இருநூத்தி பதினாலு, கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்மளை விட பத்து மடங்கு அவங்களுடைய தேசிய வருமானம் அதிகமா இருக்கு. அப்ப இதுலயும் பார்த்தோம்னா வருமானத்திலையும் பார்த்தோம்னா தேசிய வருமானம் அவங்க தான் நம்மளோட முன்னோக்கி இருக்கிறாங்க. பற்றாக்குறையில பார்த்தோம்னா நம்ம அதிகமா இருக்கிறோம், அவங்க கம்மியா இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வறுமை. வறுமை அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் one point four percentage of people, சைனாவோட பீப்புள் பார்த்தோம்னா வறுமையில இருக்கிறாங்க. ஒன்று புள்ளி நான்கு சதவீத மக்களே வந்து அங்க வந்து வறுமையின் கீழே இருக்காங்க. அதாவது அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் அப்படிங்கிற ஒரு பற்றாக்குறையில ஒன்று புள்ளி நாலு சதவீத மக்களே இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவில பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு சதவீதம், இருபத்தி ரெண்டு சம்திங், அதாவது இருபத்தி மூணுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இருபத்தி மூணு சதவீதம் மக்கள் பார்த்தோம்னா வறுமையின் பிடியில இருக்கிறாங்க இந்தியால. அதிகமான ஆஹ், மக்கள் ஆஹ், வறுமையின் கீழே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில தான் அப்படின்னு சொல்லி உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. வறுமையில அதிகமான வறுமை வறுமையில இருக்கக்கூடிய மக்கள், அதிக வறுமையில இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய கொண்டுள்ள நாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய நாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பில்லியனர், அதிகமான பில்லியனர் உலக லெவல்ல இருக்கிற இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பில்லியனர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு முதல் இடத்துல வந்து அமெரிக்கா இருக்கு. அதுக்கடுத்து பில்லியனர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைனா தான். கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி ஐந்து பில்லியனர். ஒரு பில்லியனர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பில்லியனர் அப்படின்னு பார்த்தோம்னா எழுநூ ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கவங்க தான் பில்லியனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கக்கூடியவங்க சீனால மட்டுமே நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் அப்படின்னு சொல்லுது சர்வே. அடுத்தது இந்தியால அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி ரெண்டு பேர் பில்லியனர்ஸ். நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம். அப்ப பணக்காரவங்க பணக்காரங்க இருக்கிற நாட்டுல நம்ம மூணாவது இடத்துல இருக்கிறோம். அதிகமான பணக்காரங்க இருக்கக்கூடிய நாடு மூணாவது இடத்துல இருக்கிறோம். அதிகமான வறுமையின் கீழே இருக்கக்கூடிய நாட்டிலையும் நம்ம இந்தியா வந்து முதல் இடத்துல இருக்கு. பாருங்க, பணக்காரங்களையும் இருக்குது, அடுத்தது பார்த்தோம்னா வறுமையின் கீழேயும் இருக்கு. ஸோ ஒரு பேலன்ஸ்டான ஒரு கண்ட்ரியா நம்ம இந்தியா இன்னும் மாறல அப்படிங்கிறது தான் இதுல ஒரு நிதர்சனமான உண்மையா நம்மளுக்கு இந்த சர்வே ரிப்போர்ட்ல நம்மளுக்கு தெரிய வருது. கல்வியில பார்த்தோம்னா சீனாவுடைய கல்வி தரம் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அவங்களுடைய கல்வி பர்சன்டேஜ், எழுத்தறிவு சதவீதம் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மக்கள் கல்வி அறிவோட இருக்காங்க. நம்ம இந்தியால எழுபத்தி ஏழு சதவீதம் கல்வி அறிவோட இருக்காங்க. அப்ப கல்வி அறிவிலையும் அதிகமா கல்வி அறிவு இல்லாத மக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா இந்தியாவில தான் அதிகமான கல்வி அறிவு இல்லாதவர்கள் அப்படிங்கிறது உலக ஆஹ், நாடுகள் சொல்லக்கூடிய ஒரு லிஸ்ட்ல நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. கல்வி அறிவு அதிகமாக இல்லாத மக்கள் அப்படிங்கிறதுலயும் இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுடைய தரத்துல ரேங்க், கல்வி அவங்களுடைய தர ஸ்டாண்டர்டு, education ஸ்டாண்டர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா சீனாவுடைய ஸ்டாண்டர்ட் ரேங்க்ல பார்த்தோன்னா தொண்ணூத்தி ஓராவது இடம். நம்மளுடைய இந்தியன் education ஸ்டாண்டர்ட் அது பார்த்தோன்னா உலக லெவலில் பார்த்தோன்னா நூற்றி பன்னெண்டாவது ரேங்க்ல நம்ம இந்திய education லெவல் இருக்கு. அடுத்தது infrastructure, உள்கட்டமைப்பு. அப்போ சாலைகள் இருக்கணும். எந்த ஒரு தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், முக்கியமான இராணுவ போக்குவரத்தாக இருக்கட்டும், தளவாடங்களை எடுத்துகிட்டு போகக்கூடியது, இந்த மாதிரி முக்கிய ஒரு பொருளாதாரம் மேம்பட அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டுடைய infrastructure அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது முக்கியம். இதில் சீனாவில் பார்த்தோன்னா ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் உள்நாட்டு உள்கட்டமைப்புக்காக ஒது கிலோமீட்டர் அவங்களுடைய போக்குவரத்து கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் அவங்களுக்கு இருக்கு. நம்மளுக்கு இந்தியாவில் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல இந்தியாவுடைய போக்குவரத்து கிலோமீட்டர் அதிகமாக இருக்கு. அடுத்தது airport அப்படின்னு பார்த்தோன்னா ஆறுநூறு airport வந்து China ல இருக்கு. அதுல இன்டர்நேஷனல் airport னு பார்த்தோன்னா இரநூறு. நம்ம இந்தியாவில் பார்த்தோன்னா airport அப்படின்னு பார்த்தோன்னா நானூத்தி எண்பத்தி ஏழு airport இருக்கு. அதுல இன்டர்நேஷனல் airport முப்பத்தி நாலு. ஸோ இதுலயும் பார்த்தோன்னா China தான் அதிகமா இருக்கு. நம்ம உள்கட்டமைப்புல மட்டும்தான் நம்ம வந்து கிலோமீட்டர்ல அதிகமா இருக்கும். அதிகமான ரோடுகள், தார் சாலை வந்து அதிகமாக போடப்பட்டுள்ளதுல நம்ம இருக்கிறோம். அடுத்த ரயில்வேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய ரயில் போக்குவரத்துக்காக போடப்பட்டுள்ள சாலைகளின் லென்த்துன்னு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்டேஷன்ஸ் இருக்கு அங்கே. நம்ம இந்தியாவில் அப்படின்னு பார்த்தோன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் லென்த் வந்து ரயில்வேஸ்ல இருக்கு. நம்ம வந்து ஃபோர்த் ரயில்வேஸாக இருக்கும் வேர்ல்டு லெவலில். China வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. நம்ம ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது railway ஸ்டேஷன்ஸ், China விட railway ஸ்டேஷன்ஸ் அதிகம். ஆனால் கிலோமீட்டர் நம்மளது ரொம்ப ரொம்ப கம்மி, அவங்களது கிலோமீட்டர் அதிகம். அடுத்தது துறைமுகம் அப்படின்னு பார்த்தோன்னா China ல இன்டர்நேஷ்னல் port, இன்டர்நேஷ்னல் port அதாவது துறைமுகங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி நான்கு துறைமுகங்கள், முக்கிய துறைமுகங்கள் சீனா கிட்டையும், நம்மள்கிட்ட பார்த்தோன்னா வெறும் பதிமூணு துறைமுகங்கள் மட்டுமே உள்ளது. அடுத்தது பார்த்தோன்னா இராணுவம், முக்கியமா இருக்கக்கூடியது இராணுவம். இராணுவத்துல பார்த்தோன்னா தரைப்படையில மட்டுமே தளவாடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது தளவாடங்கள் China கிட்ட இருக்கு. நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய தளவாடங்கள் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தளவாடங்கள் உள்ளது. அடுத்தது விமானம், ஆஹ் விமானப்படையில பார்த்தோன்னா இருக்கக்கூடிய மொத்த விமானங்கள், ஹெலிகாப்டர் எல்லாத்தையும் சேர்த்து மூவாயிரத்தி இரநூத்தி பத்து விமானப்படைகள்ல இருக்கு. நம்மள்கிட்ட இருக்கிறது பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து. இதுலயும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா தரைப்படையில பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நம்மளை விட அவங்க நாலு மடங்கு அதிகமா வச்சிருக்காங்க. அடுத்தது கடற்படையில பார்த்தோன்னா எழுநூத்தி எழுபத்தி ஏழு கப்பல் அவங்கள்ட்ட இருக்கு, போர்க்கப்பல்கள். நம்மள்ட்ட இருக்கிறது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. கிட்டத்தட்ட நம்மள மூணு மடங்கு நம்மளை விட கப்பல்கள் அதிகமா சீனா கிட்ட இருக்கு. மேன் பவர் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க இருபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் போர் வீரர்கள் ஆக்டிவா உடனே போருக்கு தயாராகக்கூடிய சோல்ஜர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. நம்மள்கிட்ட இருக்கிறது பார்த்தோன்னா பதினாலு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. பதினேழு லட்சம் கோடி வந்து இராணுவத்துக்காக ஒதுக்குறாங்க. நம்ம ஒதுக்கக்கூடியது பார்த்தோன்னா நாலு புள்ளி ஏழு லட்சம் கோடி வந்து நம்ம பட்ஜெட்டுக்காக ஒதுக்குறோம். ஸோ ஒவ்வொரு துறைகளையுமே இராணுவமாக இருக்கட்டும், infrastructure ஆக இருக்கட்டும், அடுத்தது பார்த்தோன்னா பட்ஜெட்டாக இருக்கட்டும், அடுத்து பொருளாதாரமாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நம்மளை விட ஒரு படி முன்னோக்கி இருக்கிறாங்க சீனா. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சரியான திட்டமிடல், ப்ரீ பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்காங்க. வலுவான திட்டமிடல். அதை விட முக்கியமானது அந்த திட்டமிட்டுட்டு அதை சரியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து சீனா கிட்ட இருக்கு. நம்மள்கிட்ட திட்டமிடல் இருக்கு, இப்படி பண்ணணும், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளார ஒரு அச்சீவ் பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளார ஒரு அச்சீவ் பண்ணணும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம டார்கெட் செட் பண்றோம். ஆனா அதுக்காக நம்ம முடிக்கிறோமா அந்த லெவலுக்குள்ளார அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளால முடிக்க முடியல. காரணம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில லேகிங் தான். என்ன லேகிங்? அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உள் கல்வ கலவரங்கள்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகள், இந்த மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளால எழக்கூடிய அரசு வந்து தீர்க்கமா எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து எடுக்க முடியாம ஒதுங்கி போறது. ஒரு பிளானிங் கொண்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் பண்ணுது போராட்டம் பண்றது, இந்த மாதிரி தடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் மக்களுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யும் போது மற்ற விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ற மாதிரி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை விட முக்கியமான விஷயங்கள், நம்ம வந்து அதிகமாக இராணுவத்துல அண்டை நாடுகளுக்கு கூட அதுக்கு தான் நம்ம அதிகமாக ஒதுக்குறோமே தவிர உள்நாட்டு வளர்ச்சி வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சிக்கு நம்மளால அதிகமாக ஒதுக்க முடியல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம நம்மளை பாதுகாக்கிறதுக்காகவே நம்ம அதிகமான தொகைகளை நம்ம செலவு பண்றோமே தவிர மக்களுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படியெல்லாம் நம்ம க்ரோத்தை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது, அதில் பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோம் சீனாவோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாடு மென்மேலும் முன்னேறத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கணும். அந்த மாற்றம் எதுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல தலைவர்களை உருவாக்குறதுலேருந்து தான் அந்த மாற்றங்கள் உருவாகும். ஸோ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஒரு நாட்டை வந்து எந்த அளவுக்கு நல்ல டெவலப் கண்ட்ரிஸாக மாற்றணும் அப்படிங்கக்கூடிய நல்லா சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முற்போக்கான ஒரு தலைவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது நம்மளுடைய கடமை. ஒவ்வொருத்தவங்களுடைய ஓட்டில் தான் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுனால நம்மளுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக மாறும். கிட்டத்தட்ட உலகத்திலேயே அதிகமான இளைஞர்கள் கொண்ட நாடு இந்தியா தான். அப்படி இருந்து நம்மளால பொருளாதாரத்தில் இன்னும் நம்மளால மேலே வர முடியல அப்படின்னா சரியான வேலை வாய்ப்பின்மை தான் காரணம். ஸோ இதை வந்து மாற்றத்துக்குள்ளார கொண்டு வர்றது நல்ல தலைவர்கள் கையில தான் இருக்கு. நம்ம நம்மளுடைய ஓட்டை சரியான ஒரு தலைவர்களுக்கு போடணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடியோ பதிவாக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துருக்கோம். ஒரு சீனா நம்மளை விட ஒரு பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, நம்மளை முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி கூட தான் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா கம்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம நம்மளை பற்றி ஸ்டடி பண்ணிக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மேன்மேலும் நம்ம வந்து மாற்றத்துக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலாக நம்ம இருப்போம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.